எந்த இடத்துல உங்களுக்கு வந்து பிளட் வந்து கிளாட் ஆயிருக்கோ, இல்லை எந்த இடத்துல தசை பிடிமானம் இருக்குதோ, அந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சூப்பராக இது வந்து உங்களுக்கு ஒரு ரிலீஃப் தருது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு ப்ராடக்ட், அதாவது எப்படின்னா நம்ம சின்ன வயசாக இருக்கலாம், இல்லை ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனாக இருக்கலாம், இல்லை ஒரு ஃபிஃப்டி, இல்லை ஒரு சீனியர் சிட்டிசன், அந்த மாதிரி நபர்களாக இருக்கலாம். பாருங்கள், எல்லாருக்குமே உடல் ரீதியான பிரச்சனைகள் வர்றதுங்கிறது இயல்பு. அதை நம்ம எப்படி சரி பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது, அதை பற்றி பார்ப்போம். ஸோ நல்ல ப்ராடக்ட், முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு யார் ஃபஸ்ட் டைம் வரீங்களோ அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் இருக்கும்போது திரும்ப நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்து அடையும், அட்டென்ஷன் கிரியேட் ஆகும். நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்து உங்களை நீங்களே அப்டேட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. ஒரு எஜுகேட்டிவாக இருக்கும், ஒரு இன்ஃபார்மேட்டிவாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு நாலு பேருக்கு அந்த விஷயத்தை, ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் நாலு பேருக்கு சொல்லும்போது உங்களுக்கு ஒரு கிரெடிபிலிட்டி கிடைக்கும். ஸோ நண்பர்களே பாருங்கள், ஒரு நல்ல அருமையான ப்ராடக்ட். அதாவது பாருங்கள், நம்ம சின்ன வயசு பசங்களாக இருப்போம், ஸ்டூடெண்ட்ஸு இல்லை சில்ட்ரன், அந்த மாதிரி எல்லாம் பாருங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு ஒர்க்கிங் ஸ்டாஃபாக இருப்போம், அதாவது ஒரு மார்க்கெட்டிங் மேன் அந்த மாதிரி, இல்லை டூ வீலர் த்ரீ வீலர் அப்படியே நம்ம ட்ரை பண்ணுவோம். பாருங்கள், ஒரு ஏஜ்டு பீப்புள் இருப்பாங்க, ஒரு ஃபிஃப்டி அந்த மாதிரி. நம்ம ஏதாவது ஒரு கடினமான வேலை பார்க்கும்போதோ பாருங்கள், ஒரு ஒரு சதை பிடிப்பு, ஒரு அந்த இடத்துல வந்து ரத்த ஓட்டம் வந்து அந்த இடத்துல பிளட் வந்து கிளாட் ஆயிரும், இல்லை நம்ம வந்து அப்படியே டக்குன்னு டேர்ன் ஆகும், அந்த இடத்துல ஒரு மாதிரி ஆயிரும். ஸோ நம்ம ஒரு சைடே தலை வச்சு நம்ம தூங்குவோம், அந்த மாதிரி இடத்துல ஒரு மாதிரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி இடத்துலலாம் பாருங்கள், இது ஒரு அழகான massage gun. பாருங்கள் நண்பர்களே, ஒரு அழகான massage gun, ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, அமைப்பாக இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் பாருங்கள், அருமையான ப்ரைஸ். யூடியூப் கஸ்டமருக்காக அருமையான நான் ப்ரைஸ் கொடுக்குறேன் நண்பர்களே. இது பாருங்கள், இதுக்குள்ள ஒரு மோட்டார் இருக்குது, ஒரு டிசி மோட்டார். அந்த மோட்டார் இதுக்குள்ள ஒரு பேட்டரி இருக்குது. அந்த பேட்டரி வந்து ரீசார்ஜபிள் பேட்டரி, ரொம்ப குவாலிட்டியாக ரொம்ப தரமாக இருக்குது. அது எம்ஏஹெச் உங்களுக்கு வந்து more than two thousand two hundred M A H அப்படிங்கிறனால உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப அமைப்பாக இருக்குது. உங்களுக்கு அதனுடைய இதுக்குள்ள இருக்க மோட்டார் பாருங்கள், தேர்ட்டி வாட்ஸ் அதனுடைய கன்சூமிங். ஸோ அதனால் பாருங்கள், மோட்டாரோட ஸ்பீடு ஜாஸ்தி இருக்குது. பாருங்கள், இதில் வந்து ஒரு நாலு ஹெட் இருக்குது. பாருங்கள், இது ஒரு ஹெட். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம ஆப்ரேட் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், இந்த வைப்ரேஷன் பாருங்கள். பாருங்கள், எந்த இடத்துல நீங்கள் நீங்கள் வச்சாலும் அதனுடைய ஸ்பீடு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கு நண்பர்களே. எந்த இடத்துல உங்களுக்கு வந்து பிளட் வந்து கிளாட் ஆயிருக்கோ, இல்லை எந்த இடத்துல தசை பிடிமானம் இருக்குதோ, அந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சூப்பராக இது வந்து உங்களுக்கு ஒரு ரிலீஃப் தருது. பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் உங்களுக்கு சூப்பர் ரிலீஃப் கிடைக்குது. பாருங்கள், இதில் ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஹெட் இருக்குது. அதாவது பாருங்கள் நண்பர்களே, பாருங்கள், இது ஒரு டைப். இது வந்து எங்கே ஸ்மூத்தாக அப்ளை பண்ணணுமோ அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி இந்த ஹெட்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், இன்னும் வந்து ஒரு மூணு டைப் ஆஃப் ஹெட் இருக்குது. பாருங்கள், இது ஒரு டைப் ஆஃப் ஹெட்டு. பாருங்கள், இதில் பாருங்கள், உங்களுக்கு உங்களுக்கு நம்மளுடைய காலினுடைய பாதம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஏதாவது எரிச்சல் இருந்தால் அந்த மாதிரி இடத்துல இதை அப்ளை பண்ணிக்கலாம். இது சாஃப்டான ஸ்கின்னு. அதுக்கப்புறம் பாருங்கள், இன்னும் ரெண்டு உங்களுக்கு ஹெட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஹெட்டு நீங்கள் எப்போ தேவைப்படுதோ அப்போ நீங்கள் ஈஸியாக வந்து மாற்றிக்கலாம். இதை பாருங்கள், அப்படியே மாற்றிக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவை, எந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ண போறீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள் நண்பர்களே, இதுக்கு ஒரு அருமையான ஒரு ரீசார்ஜபிள் கேபிள் கொடுத்துட்றாங்க. அந்த ரீசார்ஜபிள் கேபிள் பாருங்கள், உங்களுக்கு C type. So C type அப்படிங்கிறனால உங்களுக்கு எளிதில் ஃபால்ட் வராது, எந்த சூழ்நிலையும் ஃபால்ட் வராது. நீங்கள் கண்ணை மூடிட்டு பிளக் பண்ணி நீங்கள் வந்து சார்ஜ் போட்டுக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்கள், அருமையான மெட்டீரியல், அருமையான ப்ராடக்ட். ஸோ பாருங்கள், சின்ன வயசு குழந்தைகளுக்கும் தேவைப்படும், சில்ட்ரனுக்கும் தேவைப்படும், ஸ்டூடெண்ட்ஸ் தேவைப்படும், ஒர்க்கிங் மேல் ஆர் ஃபீமேல், அதுக்கப்புறம் பாருங்கள் ஒரு நடுத்தர வயது, அதுக்கப்புறம் பாருங்கள் ஏஜ்டு பேரண்ட்ஸ், எல்லாருக்குமே பாருங்கள் ரொம்ப சூப்பராக அமைப்பாக பயன்படும் நண்பர்களே. நீங்கள் எந்த இடத்துக்கு போர்ட்டபுளாக கேரி பண்ணிக்கலாம். இப்போ பில்டின் பேட்டரி டைப், ஒரு வாட்டி நீங்கள் சார்ஜ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு ஒரு டென் டேஸ் இல்லை ஒன் வீக் வரைக்கும் இதை சூப்பராக அமர்க்கலமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எங்கேயாவது வெளியூர் போனால் கூட அந்த இடத்துல நீங்கள் போர்ட்டபுளாக சூப்பராக கேரி பண்ணிக்கலாம். ஸோ அமைப்பான மெட்டீரியல், ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ஸோ யூடியூப் கஸ்டமருக்காக நம்ம கொடுக்கக்கூடிய ப்ரைஸ் பாருங்கள், ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். அருமையான குவாலிட்டி, அருமையான மெட்டீரியல், அருமையான ப்ரைஸ். ஸோ நண்பர்களே பாருங்கள், கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நம்ம ஃபோன் நம்பர் கொஞ்சம் பிஸியாக தான் இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணி நான் எடுக்கலைன்னா ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. இல்லை மெசேஜில் வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிற விஷயத்தை போடுங்க. அடுத்து நான் வாட்ஸ்அப்பில் வரும்போது நான் உங்களுக்கு பதில் கொடுத்துறேன். ஸோ நண்பர்களே பாருங்கள், தினந்தோறும் நம்ம இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி.